பணிகிறேன் கங்கை மைந்தரே. தமது மனம் அமைதியாக இருந்தால் நாளைய வியூகம் பற்றி ஆலோசிக்கலாம்.
ஆச்சரியம் அளிக்கும் வகையில் தீப ஒளியை பெரும் புயலிலிருந்து கூட எவரேனும் ஒருவேளை அணையாமல் பாதுகாக்க இயலும் என்று எண்ணுகிறேன். ஆனால் அந்த தீபத்திரி நீரைக் கொண்டு ஈரமானால் தீப ஒளியை பாதுகாப்பதென்பது இயலாத காரியம் துரோணாச்சாரியரே. என்னுள் ஒளிரும் ஆத்ம ஜோதியும் செந்நீரான கண்ணீரால் ஈரமானது. நான் எந்த யுதிஷ்டிரனை அஸ்தினாபுரத்து அரியணைதனில் அமர வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்பதற்காக அஸ்தினாபுரத்து அரியணையை எனது சிறையாக்கி வாழ்ந்தேனோ, இன்று அந்த யுதிஷ்டிரனை நான் சிறை பிடிக்கும் நிலை வந்தது. யுத்த பூமி நிகழ்வை பற்றி எண்ணி எவ்வாறு என் மனம் அமைதி நிலையைப் பெறும்? இருப்பினும் நாளைய வியூகம் பற்றி ஆலோசிக்க வேண்டியதும் அவசியமாகும். வந்தமருங்கள், தம்முடைய எண்ணம் என்னவென்று கூறுங்கள்.
அசாதாரணமான ஒரு வியூகத்தை பற்றி கூறுகிறேன். மாலா வியூகம். நமது பரந்த சேனைகளை சிறு சிறு பாகங்களாக பிரித்து தாக்குதல் நடத்த வேண்டும்.
தவறு துரோணரே, அவ்வாறு வியூகம் அமைத்தால் நம்மால் சேனையின் அனைத்து நடவடிக்கைகளையும் பார்வையிட முடியாது. அதனால் திருதராஷ்டிரன் புதல்வர்களில் எவரேனும் மரணிக்கவும் நேரலாம், பாண்டுவின் புதல்வர்களிலும் எவரேனும் மரணிக்கலாம். இக்கூட்டில் இறுதி மூச்சிருக்கும் வரை வம்சத்தைச் சேர்ந்தோர் மண்ணில் சாய்வதை என் கண்ணிரண்டும் காணாத துரோணாச்சாரியரே. ஆகையினால்தான் இன்று யுத்த பூமியில் நான் யுதிஷ்டிரனை சிறைபிடித்தேன், அவனை வதைக்கவில்லை. அச்செயல் புரிய ஹிருதயம் அச்சம் கொள்கிறது. இயலாது என்னால். இந்த யுத்தத்தில் என்னுடைய லட்சியம் ஒன்றே ஆகும். குரு வம்சத்தைச் சேர்ந்தோர் எவரும் மரணிக்காமல் வம்சத்தை காப்பது. நாம் அதிவிரைவாக யுதிஷ்டிரனை சிறைபிடித்து இந்த யுத்தத்தை முடிவிற்கு கொண்டு வர வேண்டும். யுவராஜனே, மாவீரர்கள் அனைவரையும் சங்கநாதம் மூலமாக ஒன்று திரட்டியதற்கு காரணம் என்ன?
மித்ரன் கர்ணா, விரைந்து ஆயத்தமாக. நாளைய போரில் ரணபூமியில் பிரவேசித்து உனது வீரத்தை வெளிப்படுத்து. உன் மீது நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். எனது நம்பிக்கையை நீ உடைத்தெறிய மாட்டாய் என்று எண்ணுகிறேன்.
அன்பு மருமகனே, நீ என்
அறிவுரை தேவையில்லை, தம் அறிவுரை தேவையில்லை மாமா. தாம் காட்டிய வழியில் சென்றதால் வீழ்ச்சி ஒன்றையே சந்தித்தேன். கங்கை மைந்தர் அறிவுரையினை ஏற்று நட துரியோதனா என்று வற்புறுத்தினீர்கள் அல்லவா? தமது அறிவுரையை ஏற்று கர்ணனுக்கு யுத்தகளம் பிரவேசிக்க அனுமதி மறுத்தேன். என்ன லாபம் கிட்டியது? நேர்ந்த விளைவை காணவில்லையா? கங்கை மைந்தர் பீஷ்மர் நமது சேனையின் மத்தியில் இருந்தாலும் யுத்தம் புரிவது சத்துருக்களுக்கு சாதகமாக.
யுவராஜனே, ஒருவேளை உனக்கும் உனது சகோதரர்களுக்கும் நான் பாதுகாப்பு வழங்காமல் இருந்திருந்தால் யுத்தத்தின் முதல் நாள் அன்றே தமது சிரங்கள் மண்ணில் சாய்ந்திருக்கும்.
ஒருவனது பிராணனை விட பெரியது தன்மானமாகும். தன்மானத்தை விட வலியது நம்பிக்கையாகும். பிதாமகரே, தம்மீது கொண்ட நம்பிக்கையை உடைத்தீர்கள். உறைந்திருந்த தன்மானத்தை வதைத்து விட்டீர்கள். எனது தன்மானத்தோடு தாம் அஸ்தினாபுரத்தின் தன்மானத்தையே வேரோடு சாய்த்து விட்டீர்கள். சாந்தனு மகாராஜாவின் நற்பெயருக்கும் சந்திர வம்சத்திற்கும் பங்கம் விளைவித்தீர்.
யுவராஜன் துரியோதனா, உன்னை காப்பேன் என்ற வாக்கினை அளிக்காமல் இருந்திருந்தால் இக்கணமே நான் உன்னை வதைத்திருப்பேன்.
உயர்த்துங்கள் ஆயுதத்தை. இருவரும் இணைந்து துவந்த யுத்தத்தில் ஈடுபடலாம். தர்மத்தின் வழிதவரா கங்கை மைந்தர் தேவவிரதரே, இன்றொன்று தெளிவுபடட்டும். சாமர்த்தியம் கொண்டதா இல்லை அற்றதா இவ்விரு புஜங்கள் என்ற உண்மையை அகிலம் அறியட்டும். யுதிஷ்டிரனை வதைக்க அவகாசம் கிட்டியும் அவன் உயிர் பிழைக்க வழிவகுத்தார். இன்றைய யுத்தத்தில் அவனை தாம் வதைத்திருந்தால் இன்றோடு யுத்தம் முடிவு பெற்றிருக்கும் அல்லவா? தம்மை எண்ணி வெட்கப்படுகிறேன். மித்ரன் கர்ணா, அஸ்தினாபுரத்து மகாராஜாவின் ஸ்தானத்திலிருந்து உனக்கு ஆணையிடுகிறேன். நாளை நீ யுத்த பூமியில் பிரவேசிக்க வேண்டும்.
எனது முடிவை பற்றியும் நீ நன்கறிவாய் துரியோதனா. ஒருவேளை உனது மித்திரன் karnan யுத்த பூமியில் காலெடுத்து வைத்தால் யுத்தம் புரிவதை நான் துறப்பேன்.
தாம் யுத்தம் புரிய வேண்டாம். தாம் ரணபூமியில் இடம் பெற்றிருப்பதும் இடம் பெயர்ந்திருப்பதும் ஒன்றே ஆகும். ஒருவேளை தாம் யுத்தகளம் விட்டு இடம் பெயர்ந்தால் நன்றிக்கடன் பட்ட karnan திடத்தோடு போரிட வாய்ப்புள்ளது. துவண்டு போன இரு புஜங்களின் உதவி இனி தேவையில்லை.
துரியோதனா, நாரானது நல் முத்துக்களோடு கோர்க்கப்பட்டிருக்கும் வரையே அதற்கு மகத்துவம். நாரை விட்டு முத்து நீங்குகிறது என நாணம் கொள்.
துரோணாச்சாரியரே, அறிவுரை வழங்குவதற்கு முன்பாக நடந்ததை பற்றி சிந்தித்து அறியுங்கள். கங்கை மைந்தர் பீஷ்மரே, தாமும் தர்மத்தை பற்றி சற்று ஆலோசியுங்கள். தாம் வாழ்வனைத்தும் தர்மத்தின் வழி நடப்பதாய் சூளுரைத்தவர். இப்போது கூறுங்கள், எங்கு சென்றது அந்த தர்மம்? தாம் அஸ்தினாபுரத்தின் அரியணை தன்னை காப்பதாய் சபதம் எடுத்தவர். இன்று தாம் யுத்த பூமியை தியாகம் செய்து நீங்கினால் அன்று தாம் மேற்கொண்ட சபதத்திற்கு அர்த்தம் என்ன கங்கை மைந்தர் பீஷ்மரே?
நான் அஸ்தினாபுரத்தின் அரியணையை காக்கும் சேவகனாய் என் வாழ்வை கழிப்பேன். அஸ்தினாபுரத்தின் அழகு அரியணையை என்று வரை நீ அலங்கரிக்கின்றாயோ அன்று வரை நான் அஸ்தினாபுரத்தில் அரசனான உன்னுடைய ஆணையினை ஆண்டவன் ஆணையினை ஏற்று சிரமேற்கொண்டு நடப்பேன்.
உண்மைதான் பிதாமகரே. என் நிலை இன்னலாய் தோன்றினாலும் தாம் யுத்த பூமியை விட்டு நீங்குவதற்கான அதிகாரம் அற்றவராவீர். karnan யுத்தம் புரிந்தாலும் புரியாவிடினும் தாம் யுத்தம் புரியத்தான் வேண்டும். சிந்தித்துப் பாருங்கள் பிதாமகரே. தர்ம வழியில் நடக்கும் தங்களுக்கு தர்ம சங்கடம் உருவாகியுள்ளதா? இனி தீர்மானிக்க வேண்டியது தாமாவீர்.
மேற்கொண்ட இரு முக்கிய பிரதிஜைகளில் எது முக்கியம் என்ற முடிவினை தாமே நிர்ணயிங்கள். அஸ்தினாபுரத்தை காக்கும் பணியா, இல்லை மித்ரன் karnan யுத்தம் புரிவதால் தமது அஸ்திரத்தை தியாகம் செய்வதா? தாம் ஆழமாய் சிந்தித்து நல் முடிவெடுங்கள். இதுநாள் வரை சேர்த்து வைத்த தர்மத்தினை சேற்றிலிட்டு அளித்த வாக்கை சாய்க்கப் போகிறீர்களா? இல்லை தர்மத்தின் வழி நடந்து மானிடரின் புகழ்ச்சியை வானுயர்த்தப் போகிறீர்களா? எனது முடிவை கூறுகிறேன். என்னுடைய மித்திரன் karnan.
ஒரு மித்திரா, வார்த்தைகளால் அவரை சாய்த்து விடாதே மித்திரா. பரிபூரண நம்பிக்கை உள்ளது. கங்கை மைந்தர் உனது நம்பிக்கையை வீணாக்க மாட்டார். அவரை யுத்தம் புரியவிடு. அனுக்ஷணமும் உன் பிராணனை காக்க நான் எனது கண் விழித்து காத்திருப்பேன்.
அன்பு மருமகனே, கர்ணனின் வார்த்தைகளிலும் ஒரு அர்த்தம் உள்ளது.
யுவராஜன் துரியோதனா, மனம் இறங்குவாயாக. வம்ச விருட்சத்தின் ஆணிவேர் ஆடிவிடக் கூடாது.
நல்லது. அனைவருடைய அறிவுரையை ஏற்று நான் இன்னொரு வாய்ப்பையும் நல்குகிறேன். இதனால் எனக்கு கிடைக்கப் போகும் பலன் என்ன?
நான் வாக்களிக்கின்றேன். என்னுடைய மரணம் வரை நான் யுத்த பூமி விட்டு நீங்க மாட்டேன். இரவு பகலாக யுத்த களத்திலேயே நின்றிருப்பேன். எவ்வாறு சர்வேஸ்வரனுடைய ருத்ர தாண்டவத்தால் அகிலம் முழுவதும் அன்று இருள் சூழ்ந்ததோ அந்நிகழ்வைப் போலவே நான் சத்ருக்களின் ஹிருதயத்தில் உள்ள வெற்றி எனும் ஆசையை வேரறுப்பேன். எதிர்த்து நிற்கும் சத்ருவின் சேனையை அஸ்திரம் கொண்டு நிர்மூலமாக்குவேன்.
கங்கை மைந்தரே, நாளைய யுத்தத்திற்கான வியூகம் என்ன? தமது திட்டம் என்ன?
திட்டம் ஒன்றே ஆகும் துரோணரே. குருதி புனலை பெருக்கும் திட்டம். நாளைய பொழுது விடிந்தவுடன் நான் சேனையின் முகப்பில் நின்று சர்வநாசத்தை விளைவிப்பேன்.
தம் ஹிருதயத்தின் இன்னலைக் கண்டு நான் வேதனையுறுகிறேன். ஆனால் கங்கை மைந்தரே, தாம் தர்ம வழி நடப்பவர். தர்மத்தை அனுசரிக்கும் வேளையில் ஹிருதயம் தனில் மோகம் மற்றும் சந்தேகத்தை தியாகம் செய்வது நன்று.
நன்கறிவேன் துரோணரே. அன்று தந்தைக்கு வழங்கிய வாக்கை நிறைவேற்றுவது ஒன்றே என் கடமையாகும். நாளை பொழுது விடிந்தவுடன் நான் யுத்த பூமியில் பிரவேசிக்கையில் அன்பு, மோகம், பாசம், நேசம், வேதனை, துக்கம் அனைத்தையும் வேரோடு தியாகம் செய்வேன். கரத்தில் தனுசேந்தி நிற்பேன். எனது இரு புஜங்களில் கடமையேற்றிருப்பேன். இந்த ரணபூமி ரணம் ஒன்றை மட்டுமே நாளைய தினம் காணவிருக்கிறது துரோணரே. ஹஸ்தினாபுரத்தின் எதிர்கால பிரகாசம் எனது இரு கரங்களால் அழிக்கப்படும்.
ஆனால் நான் நிகழ உள்ள சம்பவம் பற்றி சங்கடப்படே. இடையில் இருப்பது ஓர் இரவு. ஹிருதயத்தின் அனைத்து உணர்வுகளையும் இடைமறித்து எனக்குள்ளேயே உடைத்தெறிந்து நாளை நடைப்பிணம் எனும் உடைதரிப்பே. நாளைய பொழுதானது புலர்ந்தவுடன் நான் யுத்த பூமியில் பிரவேசிக்கும் வேளையில் ஹிருதயம் மற்றவனாய் பிரவேசிப்பேன். இரக்கம் மற்றவனாய் போரினை நடத்துவேன்.